புதுக்கோட்டை மாவட்டம் வம்பன் காட்டு பகுதியில் திருச்சியைச் சேர்ந்த ரவுடி துரை போலீசாரால் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சியை சேர்ந்தவர் துரை என்ற துரைசாமி. இவர் மீது கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கின்றன. இவரை கைது செய்வதற்காக திருச்சி போலீசார் பல்வேறு இடங்களில் இவரை தேடி வந்த நிலையில் புதுக்கோட்டையிலிருந்து ஆலங்குடி வழியாக பட்டுக்கோட்டைக்கு செல்லும் சாலையில் உள்ள வம்பன் காட்டு பகுதியில் துரை பதுங்கியிருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. ஆலங்குடி காவல் ஆய்வாளர் முத்தையன், உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் உள்ளிட்டோர் காட்டுப்பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். பதுங்கியிருந்த துரையை நெருங்கிய போது தான் வைத்திருந்த ஆயுதங்களை கொண்டு போலீசாரிடம் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார் துரை. அதோடு எஸ்ஐ மகாலிங்கத்தை ஆயுதத்தால் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்துதான் போலீசார் தற்காப்புக்காக துரையை சுட்டதாக காவல்துறை தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திலேயே மரணமடைந்த துரையின் உடல் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. காயமடைந்த காவல் அதிகாரிகளும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கின்றனர். 41 வயதான ரவுடி துரை ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி. துரையின் சகோதரரான சோமு என்பவர் மீதும் கொலை வழக்குகள் உட்பட 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. சோமசுந்தரம் தற்போது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்பு திருச்சி சீனிவாச நகர் பகுதியில் உள்ள வீட்டில் நடைபெற்ற நகை கொள்ளை சம்பவம் ஒன்றில் இருவரும் தொடர்பு படுத்தப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு தெரிய வந்தது. அப்போது அவர்களால் கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை மீட்பதற்காக போலீசார் அவர்களை ஜீப்பில் வைத்துக் கொண்டு பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்றனர். அப்படி திருச்சி குழுமாயி அம்மன் கோயில் அருகே போலீஸ் ஜீப்பில் சென்றபோது ரவுடிகள் இருவரும் போலீசாரை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றிருக்கின்றனர். அப்போது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ரவுடிகள் இருவர் கால்களிலும் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து திருச்சி தலைமை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டனர். இப்படி ஏற்கனவே போலீசாரால் துரையை என்கவுண்டர் செய்ய முயற்சி நடந்ததாக சொல்லப்பட்ட நிலையில்தான் இன்று மாலை வம்பன் காட்டுப்பகுதியில் வைத்து துரைசாமி என்கவுண்டர் மூலமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இதுவரை ஒரு கொலை வழக்கில் விடுதலை செய்யப்பட்டிருக்கும் துரை மீது 3 கொலை வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இது இல்லாமல் கொலை முயற்சி, திருட்டு, வழிப்பறி உட்பட 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் இவர் மீது இருக்கிறது. தேடப்படும் குற்றவாளி பட்டியலில் இருக்கும் துரை மீது திருச்சியில் மட்டுமே 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கின்றன. 2018ஆம் ஆண்டு தொழில் போட்டி காரணமாக வாசு என்பவரை திருச்சி அரசு மருத்துவமனை காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியான வண்ணாரப்பேட்டையில் கொலை செய்ததாக துரை மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. 2022ஆம் ஆண்டு நார்த் டி பாஸ்கரின் வலதுகரமாக இருந்த இளவரசன் என்ற ரவுடியை கொலை செய்த புகாரும் துரை மீது இருக்கிறது.